கடகராசிக்குன்னு ஜூன் மந்த் ராசிக்குன்னு ரெண்டாவது சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். கடகராசிகளுக்கு வருமானம் நன்றாகவே இருக்கிறது. மாத பிற்பகுதியில் சூரியன் ரெண்டாவது 12ஆம் இடத்துக்கு சென்று விடுவார். அப்போது கடகராசிக்காரர்கள் விரயங்கள்லாம் ஏற்படும், திடீர் செலவுகள் ஏற்படும். இங்கே ஆறாவது குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அதனால் உங்களுக்கு கடகராசிக்காரர்கள் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும், மருத்துவ செலவு ஏற்படும். கடகராசிக்காரர்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வரும், மருத்துவ செலவு ஏற்படலாம். ஹெல்த்தை பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஸோ உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். பொருளாதாரம் நன்றாக இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும். உங்கள் கஷ்டப்பட்டால் குடும்பம் நல்லா இருக்கும். கிரகங்கள் ஒன்று கொடுத்துட்டு ஒன்று கெடுக்கும். கிரகங்கள் ஒன்று கொடுக்கும், ஒன்று கெடுக்கும். நாலாவது சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை 2 சுபகிரகங்கள் பார்க்கிறது, குரு சுக்கிரன். வீடு கட்டணுங்கிறது இது சாதகமான காலம். வீடு வாங்கலாம். அஞ்சாவது செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு குழந்தைகள் மூலம் வருமானம் வரும். 10ஆம் செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கும். 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் ஏற்படும்.
ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறார். உங்கள் தந்தைக்கு ஏதாவது ஆரோக்கிய தொந்தரவு ஏற்படலாம். தந்தைக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கிறது, அதனால் தந்தைக்கு பிரச்சனை வரக்கூடும். தந்தை உடல்நலனை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். புதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் புதன் ஆட்சி பெற்று குருவால் சேர்ந்திருக்கிறார். அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வெளிநாட்டு பயணம் கூட இருக்கும். வேலை ரீதியான அலைச்சல் ஏற்படும். வேலையை விட்டு விடலாங்கிற சிந்தனை கூட இருக்கும் சில பேருக்கு. வேலையை விட்டு விட இது சாதகமான சூழ்நிலை கிடையாது. இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணுங்கள். கடகராசிக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.